இந்த நாடுகள் ஒரு நதி கூட இல்லையா? பிறகு எப்படி தண்ணீர் குடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. அண்டம் என்பது மிக பெரியது. நமக்கு தெரியாத பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த உலகம் முழுவதும் தண்ணீரால் தான் நிரம்பியுள்ளது என்றும் பலருக்கும் தெரியும். அப்படி சில நாடுகளில் நதியே இல்லாமல் இருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறதுன்னு தான் சொல்லணும். அது எந்த நாடுகள், அவர்கள் தண்ணீருக்கு என்ன செய்வார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசிய தேவையே உணவு, தண்ணீர் தான் இல்லையா? அதுலேயும் குறிப்பாக தண்ணீர் நமக்கு மிகவும் முக்கியமானதாகவும், நீர் சத்து உடலில் குறைந்ததால் பல பிரச்சனைகள் தலை தூக்கும். ஒரு நதி உருவாக தொடர்ந்து மழை பெய்யணும் அல்லது பனி உருகணும். இரண்டும் இல்லாமல் நீர் வழிகள் நிரந்தர ஆறுகளாக மாறுவதற்கு முன்பு வறண்டு போகிறது. இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாலைவன நாடுகள்லேயோ அல்லது சிறிய தீவுகள்லேயோ காணப்படுகிறது. இங்கு மழைப்பொழிவு குறைவாகவும் வெப்பநிலை அதிகமாகவும் இருக்கிறதால தான் நீர் விரைவாக ஆவியாகிறது. அதனால் தான் இங்குள்ள மக்கள் நிலத்தடி நீர், அவ்வப்போது ஏற்படும் ஓடைகள், இறக்குமதி செய்யப்படும் நீர் மற்றது கடல் நீரை நன்னீராக மாற்றும் உப்பு நீக்கும் ஆலைகளை நம்பியுள்ளனரா. அரேபிய தீபகற்ப நாடுகள் இதற்கு ஒரு நல்ல உதாரணமா. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பரந்த பாலைவனங்கள் தெரியும். ஆறுகள் இல்லாத நாடுகளில் மிகப்பெரியது அனைவருக்கும் தெரியும் சவுதி அரேபியா. அவர்கள் பார்த்தீங்கன்னா கடற்கரைகளில் மிகப்பெரிய உப்பு நீக்கும் ஆலைகளை அமைத்துள்ளனரா. நாட்டில் குடிநீர் பாதிக்கு மேல் கடல் நீரை சுத்திகரிப்பதன் மூலம் பெறப்படுகிறதா. குவைத், கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமன் மற்றது பஹ்ரைன் மற்றது ஏமன் போன்ற அண்டைய நாடுகள்லையும் இதே நிலைதானாம். ஓமன் மற்றது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளில் அவ்வப்போது கனமழை பெய்யும் போதும் தற்காலிகமாக உருவாகும் நதி ஓடைகள் வாடிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நீர் சிறியது நேரம் பாய்ந்த பின்னர் மணல் மண்ணில் ஊறுகிறது. சில தீவுகள் ஆறுகள் இல்லாததற்கு வெவ்வேறு காரணங்கள் இருக்கிறது. அவற்றின் சிறிய நிலப்பரப்பு காரணமாக ஆறுகள் உருவாகுவதற்கு தேவையான பெரிய நீர்நிலைகள், நீர்பிடிப்பு அவற்றில் இல்லை. அதாவது மாலைதீவுகள் மிகவும் தாழ்வான பகுதிகளில் அமைந்துள்ள தீவுகளின் குழுவாகும். இங்கு ஆறுகள் உருவாக வாய்ப்பில்லை. மேலும் பார்த்தீங்கன்னா கடல் நீர் நிலத்தடி நீரிலையும் நுழையும் அபாயமும் அதிகமாம். அதனால் தான் அவை மழை நீரை சேகரித்து சேமிப்பதை முழுமையாக நம்பியுள்ளதா. இதே போல் மால்டா மற்றது பகாமாஸில் ஆறுகள் இல்லை. அவை நிலத்தடியில் சுண்ணாம்பு அடுக்குகளில் சேமிக்கப்படும் நன்னீர் இருப்புகளை அதாவது நீர்நிலைகளை நம்பி இருக்கிறதா.
கிரிபட்டி, துவாலு மற்றது நௌரு போன்ற பசிபிக் தீவுகள்லையும் இதே நிலைமைதானாம். ஆறுகள் இல்லாததால் இந்த நாடுகள் வளர்ச்சியில் வந்து பின்தங்கவில்லை. அங்குள்ள சூழ்நிலை புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க அவர்களை வந்து தூண்டின. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றது கத்தார் போன்ற பணக்கார நாடுகளில் உப்பு நீக்கம் தொழில்நுட்ப உலகிற்கு ஒரு முன்மாதிரியாக தான் இருக்கிறது. அவர்கள் வந்து தங்களுடைய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய கடல் நீரில் இருந்து தான் அதிக அளவு நன்னீரை உற்பத்தி செய்கிறாங்க. அவர்கள் தண்ணீரை சேமிக்கிறார்கள், கழிவு நீரை சுத்திகரித்து மீண்டும் பயன்படுத்துகிறாங்க. மேலும் உணவு மற்றது தண்ணீரை இறக்குமதி செய்கிறாங்க. தற்போது தங்கள் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா நிரந்தர இயற்கை ஆறுகள் இல்லாத நாடுகளில் கூட சவுதி அரேபியா, குவைத், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், ஓமன் மற்றது ஏமன் ஆகியவும் அடங்கும். அதாவது லிபியா, ஜிபூட்டி மாலைதீவுகள், மால்டா, மொனாக்கோ, வாடிகன் நகரம், நௌரு, கிரிபட்டி, துவாலு, மார்சல் தீவுகள் மற்றது டோங்காவிலும் நிரந்தர ஆறுகள் இல்லையா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.